Hi, hello, welcome. This is Senthil from SIRUMUGAI SENTHIL. Yes, today I am going to Bigg Boss Season 9. விளம்பரம் இல்லா விமர்சனம். Sponsors and co sponsors by post sponsors எல்லாமே நான் தாங்க. அதுக்கு என்ன உங்களுடைய மேலான ஆதரவு வேணும். அதனால் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. இப்போ நிகழ்ச்சிக்குள் நாம் போகலாம். ஒரு வழியாக பிக் பாஸ் சீசன் தொடங்கியாச்சு. 9th season. எப்படி போன சீசனில் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினாரோ அதே மாதிரி தான் இந்த தடவையும் விஜய் சேதுபதி அவர்களே இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறார். நேற்று ஓப்பனிங் லான்ச்சிங் முடிந்தது. 20 கண்டஸ்டண்ட்டை உள்ளே பிடிச்சி தள்ளியாச்சு. இனி ஒரே அடி தட்டி அமளி துமளி தான் இந்த வீட்டுக்குள்ளே நடக்கும். அதை நம்ம கண்கொள்ளா காட்சியாக கைதட்டி ரசிக்க போகிறோம். ஏன்னா வீடும் பெருசாக இருக்குது, வீடு அழகாகவும் இருக்குது. உள்ளே போன கண்டஸ்டன்ட் 20 பேரும் அழகாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மனமும் அழகாகவும் பெருசாக இருக்குமாங்கிறத அங்கே நம்ம கேள்விக்குறி. அதை எப்படி அவங்க சாதிச்சு மேலே வர போகிறாங்க? ஏன்னா விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டால், மலை அடிவாரத்தில் சில பேர் நிற்பாங்க, மலை உச்சியில் சில பேர் நிற்பாங்க. அவங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் யார் அந்த மலை உச்சியில் ஏறி வெற்றி கொடி நாட்டப் போகிறார்கள் என்பதுதான் இந்த 100 நாள் டாஸ்க். ரைட் மக்களே, இப்போ இதில் யார் யாரெல்லாம் கண்டெஸ்ட் அப்படின்னு பார்த்தா, இந்த முதல் கண்டஸ்டன்ட் இந்த தர்பூசணி பழம், வாட்டர் மெலன், நடிப்பு கிறுக்கன், நடிப்பு அரக்கன் Diwakar PPT bachelor of physiotherapist அவர் தான் உள்ளே வர்றாரு. உள்ளே வரும்போதே அவருடைய சிக்னேச்சர் அந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டுட்டு கையை காலை ஆட்டிட்டு வர்றாரு. விஜய் சேதுபதி தெளிவாக சொல்கிறாரு, ஐயோ இந்த விளையாட்டை தாங்க வச்சுக்கூடாது, இது இல்லாத திவாகரை நீ காட்டணும் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக உள்ளே சொல்லி அனுப்புகிறாரு. ஆனால் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஐயா நான் இன்னொரு ஒரு மக்களுக்காக போது இதைத்தானே சொன்னேன், இப்படி செய்யக்கூடாது, உள்ளே கிளம்பு அப்படிங்கும் போது உள்ளே கிளம்புறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி ஒரு ஹோம் டூர் உள்ளே விசிட் பண்ணுறாரு. பார்க்கும்போது உள்ள ஒரு டீலக்ஸ் ரூம் ஒன்றும் ஆர்டினரி ரூம் இருக்குது. அப்பவே புரிஞ்சிருச்சு இது பழைய சீசன் மாதிரியே அந்த பக்கம் ஒரு வீடு இந்த பக்கம் ஒரு வீடு, ரெண்டா டீமை பிரித்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் அங்கே கொஸ்டின் ஆச்சு. அதுக்கு என்ன டாஸ்க் வைக்க போகிறாங்க, என்ன அமளி துமளி நடக்க போகிறதா இருந்தது. அதுக்கு கரெக்டாக ஒரு ரெட் பேட்ச் ஒரு ப்ளூ பேட்சை வச்சு கண்டஸ்டன்ட் கையில் கட்டி விட்டு உள்ளே போனதுக்கப்புறம் யாரெல்லாம் டீலக்ஸ் ரூம் யாரெல்லாம் ஆர்டினரி ரூம் பிரிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னால் இன்னொரு டாஸ்க் ஒன்று உள்ளே கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே என்ன நடக்குதுன்னு கேட்டால், இந்த தண்ணி குழாயை யார் ஆஃப் பண்ணுறதா நிறுத்துறதா இல்லை அப்படியே திறந்து விடுறதாங்கிறது ஒரு டாஸ்க்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டோட தேசிய சண்டை குழாயடி சண்டை, இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட தேசிய சண்டை. அதனால் அந்த சண்டை ரொம்ப காலமாக இப்போ இல்லை. ஏன்னா வீட்டுக்கு வீடு இப்போ பைப் கனெக்ஷன் கொடுத்ததுனால இப்போ நம்ம பிக் பாஸோட சீசன் 9ல் முதல் டாஸ்க்கு அந்த குழாயடி சண்டையில் தான் ஆரம்பிக்கும்னு நான் நினைக்கிறேன். அது நாளைக்கு முதல் நாள் நிகழ்வுல நம்ம என்னென்னு பார்ப்போம். இப்போ உள்ளே போன கண்டஸ்டன்டில் நம்ம திவாகர், இவருடைய நோக்கம் என்னென்னா ஒரு நல்ல பிசியோதெரபிஸ்ட்டுங்கிறத அவர் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதை விஜய் சேதுபதி அங்கே பதிவு பண்ணார். அதை பேஸ் பண்ணி இந்த சமூகத்திற்கு என்னவாறு நீங்கள் உள்ள உங்களை காட்டிக்க போறீங்கிறத சொன்னார். பட் அதை திவாகர் ஏற்றுக்குவாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்காருன்னு சொன்னார். அந்த ஃப்ளாட்டில் ஒரு பிசியோதெரப்பி ஹாஸ்பிட்டல் கட்டி அதன் மூலியமாக நான் டிஸ்கவுண்ட் மெத்தட்லையும் இல்லாதவங்களுக்கு இலவசமாக வைத்தியம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இது நிஜமாக பொய்யாங்கிறது போக போக தெரியும். அதுக்கு இந்த களத்தை பயன்படுத்தி போகிறாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் state first, district first, school first அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஆக போகிறேன்னா, நான் டாக்டர் ஆக போகிறேன்னா, இன்ஜினியர் ஆக போகிறேன்னா, வக்கீல் ஆக போகிறேன்னா, ஆடிட்டர் ஆக போகிறேன், இந்த சமூகத்துக்கு சேவை செய்ய போகிறேன்னா, அந்த பசங்களை இன்னைக்கு நம்ம தேடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் திவாகரும் ஆவாரா அல்லது தான் ஒரு காமெடி பீஸாக இருப்பாராங்கிறது இனிமேல் போக போக தெரியும். ஏன்னா அவருக்கும் மற்ற கண்டஸ்டன்ட்களுக்கும் என்ன வித்தியாசம்னா ஒரு தலைமுறை இடைவெளி. அதனால் இன்றைய தலைமுறை கண்டஸ்டன்ட் எல்லாருமே நிச்சயமாக திவாகரை டார்கெட் பண்ணுவாங்க, அவர் அடிப்பாங்க. அவர் அப்படியே பப்ளி மாஸ் மாதிரி இருந்துட்டு வருவாரா அல்லது போன சீசனில் அந்த சௌந்தர்யா மாதிரி அமைதியாக இருந்துட்டு ஊமக்கோட்டா மாதிரி இருந்துட்டு கடைசியில் சடார்னு எந்திரிச்சு அந்த சோவியை ஒரு புரட்டி புரட்டி போட்டார் பாருங்க, அந்த மாதிரி மாறுவாராங்கிறது நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தது அரோரா, ஒரு மாடல். அந்த அம்மா உள்ளே வரும்போதே 10 மூளை புடவையை கீழே தரையில் அப்படியே போட்டுட்டு அப்படி தூக்கி பிடிச்சிட்டே தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும், சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு. இதில் அரோரா அப்படிங்கிறது அரோரா ஸ்கின் கலர் அப்படின்னு அவங்களோட பேர். அந்த உள்ள அவருக்கு பின்னால் வந்த கண்டஸ்டண்ட்டை என்ன உங்கள் பேருன்னு கேட்கும்போது அரோரான்னு, இன்னொருத்தர் என்ன அரோகராவா அப்படின்னு கேட்குற மாதிரி கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்தாருங்க ஒரு சின்ன பையன், FJ rap singer. அவர் கொஞ்சம் ஃபேமஸான ஆள் தான். ஏன்னா ஆதி இசையமைப்பாளர் கூடலாம் இருந்திருப்பாருருக்கு. சினிமா துறையிலும் கொஞ்சம் அவர் கால் பதிச்சிருக்காரு. அதனால் அவருக்கு பின்புலம் கொஞ்சம் சப்போர்ட் நிறைய இருக்குன்னு நம்பப்படுகிறது. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி, பாரு என்கின்ற பார்வதி, I am bold அப்படின்னு உள்ள வந்திருக்காங்க. ஏன்னா அவருடைய பின்புலம் அப்படின்னு பார்த்தா அவங்க வீட்டில் எல்லாம் லாயர், அவங்க அம்மா தமிழ் பேராசிரியர். இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க பார்க்கணும். ஏன்னா நிச்சயமாக விஜே தனியாக பேசிட்டு இருந்தவங்க இப்போ 20 ஊர் முன்னால் பேசும்போது என்ன எப்படி பேச போகிறாங்க, கரெக்டாக பதிலடி கொடுப்பாங்களா இல்லை இவங்க பேச்சு அவங்க கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. போன சீசனில் இருந்த ஒரு கண்டென்ட் மாதிரி ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அங்கே வருமா அல்லது வளவளா குளவளான்னு பேச போகிறாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதை அடுத்து இன்னொரு கண்டஸ்டன்ட் யாருன்னு கேட்டால் நம்ம குக் வித் கோமாளியின் டைட்டில் வின்னர் காரக்குழம்பு கனி. இவர் யாருன்னு கேட்டால் நம்ம காதல் கோட்டை படமெல்லாம் எடுத்தார் இல்லைங்களா, தொட்டா சினிங்க படமெல்லாம் எடுத்தா அகத்தியனோட பொண்ணுங்க. நல்ல சமையல். ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சமையல் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதனால சமைக்க தெரிஞ்ச ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் பிடிச்சி போட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க, சமைக்கிறதோட இவங்க வேலை முடிஞ்சிருமா அல்லது இந்த வத்தி குச்சி வனிதான்னு சொல்லுவோமே அவங்க மாதிரி நல்லா டஃப் ஃபைட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா சமைக்கிறவங்க சமையல் மட்டும் இல்லாமல் அந்த சண்டையிலையும் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியும் தன்னை ஐக்கியப்படுத்திக்கணும். அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சமையல் மட்டும் பார்த்துட்டு இருந்தால் பத்தாது, கேம் இன்வால்மெண்ட் இருக்கணுங்கிறது ஒரு மறுக்க முடியாத விஷயம். அதை இந்த காரக்குழம்பு கனி செய்வாரா அல்லது சமையல் மட்டும் கவனத்தை செலுத்துவாராங்க நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதை எடுத்து ஒரு டைரக்டர், பிரபலமான டைரக்டர் பிரவீன் காந்தி, சமீப காலமாக இணையதளங்களில் சோசியல் மீடியாக்களில் வலம் வந்துட்டு இருக்கிற ஒரு டைரக்டர். தொப்பி போட்டு எப்பவுமே ரவுண்ட் அடிச்சுட்டு இருப்பார். இவர் மீது நிறைய விமர்சனங்கள் இருக்கும். ஏன்னா தொலைக்காட்சி விவாதங்களும் சரி, இணையதள விவாதங்களும் இவரை போட்டு லெஃப்ட் ரைட் வாங்குவாங்க. இவரும் சளைக்காம எதை பற்றியும் கண்டுக்காம தொடச்சி போட்டுட்டு நான் இப்படி தாயா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்வுகள் இவருக்கு இங்கு சாதகமாக இருக்குமா? ஏன்னா இவரோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் தான் நம்ம முருகதாஸ். மதராசி படம், துப்பாக்கி கத்தியில் வந்துச்சு இல்லைங்களா, அந்த படத்தோட டைரக்டர் முருகதாஸ்ல இவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்னு பல டைரக்டர்லாம் இருக்காங்க. இவரால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால பிரவீன் காந்தி ஒரு டைரக்டர், நல்ல டைரக்டர். ஆனால் இவர் சேரனை போல் மிளிர்வாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இவர் கொஞ்சம் வாய் அதிகமாக பேசுவார். அந்த வாய் அவருக்கு சாதகமாக மாற்றுமா அல்லது வாயே அவருக்கு வினையா, ஏழரை வாய்க்குள்ளேயே வச்சிருப்பாரா அல்லது ஜெயிச்சு வருவாராங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம திருப்பூர் பொண்ணு ஆதிரை, இப்போ ஒரு பிகில் படத்தில் நடித்த ஒரு நடிகை. இவர்களும் ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்த ஒருத்தர் தான். நம்ம நடிப்பு அப்படிங்கிறது ஒன்று ஆர்டிஸ்டாக வந்து நான் கொஞ்சம் பிரபலமாக இந்த மேடையை பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தில் வந்திருக்காரு. ஸோ இந்த ஆதிரை என்ன பண்ண போறாருன்னு பார்க்கணும். அதுக்கடுத்து வரக்கூடிய கண்டஸ்டன்ட் ரம்யா ஜோ, மைசூர் பொண்ணுங்க. ஆனால் வறுமையில் வாடக்கூடிய ஒரு பொண்ணு, அப்பா அம்மா ஆதரவு இல்லாமல் இன்றைக்கி தஞ்சாவூரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொண், சாதாரண கிராமிய நடன கலைஞர் அந்த பொண்ணு. அதனால் எந்த பின்புலமும் பெருசாக கிடையாது. அதனால் பிக் பாஸ் மூலியமாக எனக்கு உறவுகள் கிடையாது. ஆனால் இந்த பிக் பாஸ் மூலியமாக நான் ஒரு புது உறவுகளை சம்பாதிக்கணும். என்ன ஒரு குடும்பத்தோடு உட்கார்ந்து நான் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. அது போன்ற ஒரு உணர்வுகளை நாங்கள் பெறணுங்கிற ஒரு ஹார்ட் டச்சிங்காக ஒரு வேர்டிங் சொன்னாங்க. அந்த பொண்ணு கொஞ்சம் நல்ல டான்ஸர் தான். என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது சுருட்டை முடி கெமி. இந்த சுருட்டை முடி கெமிங்கிறவங்க யாருன்னு கேட்டோன்னா சமீப காலமாக யூடியூப்ல நிறைய ரீல்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அது போக குக்கு வித் கோமாளியில் வந்த ஒரு கண்டஸ்டன்ட், ஜி தமிழில் சிங்கிள் பசங்கங்கிற இதில் சீரியல்லையும் இப்போ ஆக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க பேசிக்கலி ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர். அதனால் எப்படி இருந்தாலும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. எல்லாரையும் பந்தாடுவாங்களா இல்லை பம்மிட்டு இருப்பாங்களா, எப்படி என்ன பண்ண போகிறாங்க, சமமாக ஆண்களோட மல்லு கட்டி நிற்பாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் சிறந்த வாயாடி, கண்டிப்பாக இவர்கள் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அங்கே இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அதுக்கடுத்து வந்து சென்னை ராயபுரத்தை சேர்ந்த கானா வினோத். இவர் ஏற்கனவே பிக் பாஸ்ல இருந்த உள்ளே போயிட்டு வெளியே வந்தவங்களெல்லாம் கமெண்ட் பண்ணி பாட்டு பாடுவார். யாரை எதிர்த்து கமெண்ட் பண்ணுவாரோ, எந்த நிகழ்ச்சியை எதிர்த்து கமெண்ட் பண்ணுவாரோ, இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு விஜய் சேதுபதி அந்த நிகழ்ச்சியில் கேட்குறாரு, நீங்கள் இங்கே வந்த கண்டஸ்டன்ட்களை பற்றிலாம் கொஞ்சம் நெகட்டிவாக சென்ஸ் புரியுற மாதிரி நெகட்டிவாக நீங்கள் பாட்டு பாடி இது பண்ணுவீங்களே கானால, இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்களா எப்படிங்கும் போது அவர் அதுக்கு பதில் சரியாக அவருக்கு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் பிக் பாஸ் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. எதை எதிர்த்தாரோ அங்கேயே அவருக்கு வாய்ப்பு தேடி வந்திருக்கிறது. அதை அவர் சரியாக பயன்படுத்துவாரா இல்லையாங்கிறது போக போக தெரியும். அதுக்கப்புறம் ஒரு திண்டிவனம் பொண்ணுங்க, ஏர் ஹோஸ்டஸ்ங்க. ஆட்டா இந்த ஸ்கூல் பொண்ணுங்களாட்டவே வந்திருக்கு. படிச்சியாமா? ஆ படித்தேன் சார். எழுதுவியாமா? ம் எழுதுவோம் சார். ஹோம்ஒர்க் பண்ணுவியாமா? பண்ணுவோம் சார். இப்படி ஒரு கேரக்டர். விஜய் சேதுபதி, டே இதை வச்சுட்டு நான் என்னடா பண்ண போறேன், எப்படிடா சோறு நடத்த போறேங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அப்படியே தத்தளிச்சு போயிட்டு இருந்தாரு. போய் அந்த சிவப்பு பேட்சும் ப்ளூ பேட்சும் நில்லுமா? ம் போய் நிற்கிறேன் சார். என்ன எடுக்கிறியாமா? ம் எடுக்கிறேன் சார். இப்படிதான் இருந்தது அந்த பொண்ணோட ஆட்டிடியூட். எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது. அதனால் இன்னும் 2 நாட்களில் அவர்கள் உள்ளேருந்து தனக்குள்ளிருந்து வெளியே வருவார்களா, இவர்களெல்லாம் தன்னுடைய ட்ரூ கலர் என்னங்கிறத காட்டுவாங்களா நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அதுக்கடுத்தது ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் யாருன்னு கேட்டோம்னா ஒரு மீனவ பொண்ணு சுபிக்ஷா, தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். உண்மையில அந்த பொண்ணு பாராட்டணும். ஏன்னா ஆண்களுக்கு சமமாக கடலுக்கு தன் தந்தையோடு சென்று மீன் பிடிக்கக்கூடிய ஒரு பொண். ஆண்கள் எல்லாம் இன்னைக்கு ஆண் சமூகம் வந்து இந்த வயசு பிள்ளைல ஏன் நீ கடல் கூட்டிட்டு வர்ற நல்லது இல்லைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு கேட்காம நான் எங்கள் அப்பாவுக்கு துணையாக இருக்கணும், உறுதுணையாக இருக்கணும், அப்பா 20 லட்ச ரூபா வரை கடன் பண்ணி வச்சிருக்காரு, இதுக்கெல்லாம் நான் வந்து சம்பாதிச்ச ஒரு மகளாக இருந்த நான் சம்பாதிச்சு அந்த துணிச்சலை தைரியத்தை மனசில் வச்சுட்டு அப்பாவோட கடலுக்கு போய் போட் எடுத்து போட்டில் போய் கடலில் வலையை போட்டு மீன் பிடிச்சி கொண்டு வந்து சமூகத்தில் சொசைட்டியில் மீன் விற்கக்கூடிய அளவுக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தைரியசாலி பொண்ணு. ஏன்னா கடலுக்குள் போவது என்பது சாதாரண விஷயம் இல்லை, சுற்றி பார்க்க போகிறது வேற, அங்கே தன் வயிற்று பிழைப்புக்காக போவது என்பது வேறு. சுபிக்ஷா அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு வீர பெண்மணி, தமிழ் பெண்மணி. பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க. அதுக்கு அடுத்தது அக்ஷரா என்கின்ற ஒரு திருநங்கை. இதுக்கு முந்தின சீசன்ல விக்ரமன் அசீமோட வந்தாங்களே சிவின் அப்படின்னு ஒரு திருநங்கை 3வது இடத்துக்கு வந்திருந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு இந்த பொண்ணு அக்ஷராங்கிற திருநங்கை வந்திருக்காங்க. அவங்க குடும்பத்தில் நல்ல சப்போர்ட்டுங்க. உண்மையில அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு. இந்திய அளவில் அகில இந்திய மிஸ் இந்தியாவில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ஏகப்பட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க அழகு போட்டியில். ஸோ இவங்க தமிழ்நாடும் கேரளாவுக்கும் பார்டர், கன்னியாகுமரி பக்கம் களியக்காவிளை என்கிற ஊரை சேர்ந்தவங்க. இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா சிவின் மாதிரி இவங்க பிரகாசிப்பார்களா மின்னுவார்களா என்பது போக போக பார்க்கணும். அதுக்கடுத்து நம்ம கோயம்புத்தூர் பொண்ணுங்கோ நந்தினிங்கோ, இந்த பொண்ணு உள்ள இந்த ஷோக்குள்ள வந்திருக்குதுங்கோ, என்ன பண்ண போறான்னு பார்க்கணுங்க. இவங்க பேசிக்கலாக ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவங்க, ஒரு நல்ல யோகா டீச்சர், ஜிம்னாஸ்டிக்ஸ். அதனால் இந்த பொண்ணு யார் வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியசாலி, தான் ஒரு சிறந்த gym trainer plus yoga master அப்படிங்கிறத இந்த பொண்ணு இப்போது நடைமுறையில் அவரோட ஜாப்பாக இருக்குது. அதனால் நிச்சயமாக அவர் மூலியமாக இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான செய்திகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இது எல்லாம் தாண்டி ஃபன் பண்ணுறதுக்குன்னே ஒரு மனுஷன் எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு பப்ளி மாஸ் மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் அப்படின்னு ஒரு கேண்டிடேட்டை, ஒரு கண்டஸ்டண்ட்டை உள்ள எடுத்து வச்சிருக்காங்க. உண்மையிலே சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவரோட யூடியூப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ரொம்ப ஃபன் பண்ணியிருப்பார், ஏகப்பட்ட ஃபன் பண்ணியிருப்பார். ஏன்னா விஜய் சேதுபதி அவரோட ஃபேன் அப்படின்னு சொல்லி நேற்று ஸ்டேஜில் சொன்னது ஒரு பெரிய விஷயம்.
ஆனால் ஒரு ஜாலி ஒரு பிக் பாஸ் செலக்ட் ஆனுங்கிறத அம்மா சொல்லும்போது அந்த அம்மா அப்புறாண்டியா சொல்லுது, 2 வாரத்தில் வந்துருவில கண்ணு அப்படிங்கும்போது, இதையாண்டானா அம்மா கிட்ட சொன்னா, டே என்னடா நினைக்குது எங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட போய் சொன்ன பாருட்டாங்க. அப்பா சொல்லும்போது, அப்பா நான் பிக் பாஸ் போகிறப்பான்னா நீ எங்கே வேணா போ, நைட் 10 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது உண்மையில ஒரு அட்டகாசமான ஃபன் கிரியேட்டிவிட்டியாக இருந்தது. அதை தன்னுடைய ஆஃபீஸ் போகும்போது அவங்க கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் கொலீக்ஸ் எல்லாருமே ஒருத்தன் ஒவ்வொருத்தனும் அறக்க பறக்க அதை பண்ணுறா, ஃபோனை பண்ணுறா, துடைக்கிறா, மாட்டுறா, கரெக்டாக முடிக்கிறா, அந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா பண்ணுறீங்கன்னா, நீ 100 நாள் பிக் பாஸ் போயிடுவாடா, எங்கள் ஆஃபீஸ் 3 மாதம் நான் வாடகைக்கு விட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல கண்டென்ட். ஆனால் இதெல்லாம் கிரியேட்டிவாக செஞ்சக்கூடிய ஒரு கண்டென்ட். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள் அவருடைய கிரியேட்டிவிட்டிக்கு இந்த இருக்கக்கூடிய சிங்கம் புலி கரடின்னு சொல்லப்படக்கூடிய அந்த 19 கண்டஸ்டன்ட்கள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா, அதை தாண்டி அவருடைய ஃபன் ஹியூமர் அங்கே ஜெயிக்குமாங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கமருதீன், சபரி, பிரவீன் இவங்கெல்லாம் மகாநதி, வேலைக்காரன் அந்த மாதிரி சீரியலில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். அது கமருதீன் வந்து மகாநதி சீரியல் நடிச்சிட்டு இருக்காரு. ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு ஒரு நல்ல சம்பளத்தை உதறிட்டு தன் அம்மாவோட ஆசைக்காக நான் நடிகனாகும்னு சொல்லி ஃபீல்டுக்கு வந்திருக்காரு. தன்னுடைய காதலும் பிரேக்கப் ஆயிடுச்சு, இப்போ தனிமரமாக இருக்காரு. அவங்களுடைய அக்கா வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி சினிமாவே டிவி சீரியலில் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்காரு. இன்னும் உயரணுங்கிறது அவருடைய ஆசை. அவர் சண்டை கோழியாக மாறுவாரா, சாதிப்பாரா, இல்லை போன சீசனில் அருண் மாதிரி சரண் அருண் மாதிரி நமக்கு டம்ப் டப்பாவாக இருப்பாரா, அல்லது பே பே பேன்ட்டு வருவாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அது போக சபரி அவரும் ஒரு டிவி விஜய் டிவி ப்ராடக்ட் தான். பிரவீன் ரெட்டிங்கிற ஒரு பெங்களூர் பையன், அவர் இப்போ ராஜாராணியில் கூட நடிச்சிருக்காரு, வில்லனா நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால அவரும் ஒரு கண்டஸ்டன்ட். ஸோ விஜய் டிவிலேருந்து ஒரு 3-4 கண்டஸ்டன்ட் இருக்காங்க. அந்த பிரவீன் ரெட்டியோட டார்கெட் நோக்கம் என்னன்னா, நான் இங்கிருந்து சினிமாவுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்டுக்கு போகணும்னு தன்னுடைய லட்சியத்தை மேல் நோக்கி பார்த்துட்டு இருக்காரு. அது விஜய் சேதுபதி அவர்கள் வாழ்த்துன்னு சொல்லியிருக்காரு. இது அடுத்தது ஒரு பையங்க, துஷார் என்கின்ற கொரியன் லுக் தமிழ் பையன் உள்ள இருக்காரு. இவர் ஆக்சுவலாக மலேசியாவில் சீசன் 3ல டைட்டில் வின்னரான முகேந்திராவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லப்படுது. பார்க்கறதுக்கு கொரியன் பாய் மாதிரியே சைனாக்காரர் மாதிரியே இருப்பாருங்க. ஆனால் அசல் தமிழ் ஃபேமிலி, தமிழ் பையன். அவங்க இன்டர்காஸ்ட் மேரேஜ், அதனால பார்க்கறதுக்கு கொரியா பையன் மாதிரி இருந்தாலும் தமிழ் நல்லா பேசக்கூடிய பையன், நல்ல டான்சர். ஸோ அவரும் என்ன பண்ண போறாங்க இனிமேல் தான் பார்க்கணும். கடைசியாக ஒரு கண்டஸ்டன்ட் வந்தாருங்க, அகோரி கலையரசன், யூடியூபர். என்னடா பார்த்தா 25 வயசுங்க, மேரேஜ் ஆயிடுச்சு, 3 குழந்தைங்க. அவரோட மிஸ்ஸஸும் யூடியூப்ல ஒரு பெரிய கலைஞராக இருந்திருக்கார். பேசிக்கலாக இவர் வந்து நடன கலைஞராக இருந்து கிராமிய கலைகளை வலியுறுத்தி அதை பற்றி சம்மந்தமான போஸ்டெல்லாம் நிறைய போட்டிருந்திருக்காரு. ஆனால் இப்போது திடீர்னு இடையில அதை தாண்டி தன்னுடைய குடும்ப தொழிலான குறி சொல்லக்கூடிய ஒரு தொழிலை மேற்கொண்டு 2 வருஷம் காணாமல் போயிட்டாரு. அப்புறம் காசிக்கு போயிட்டு வந்து ஜடாமுடியெல்லாம் வளர்த்து நான் அகோரி வந்திருக்கேன்டா, ஆத்தா வந்திருக்கேன்டா, சாமி வந்திருக்கேன், பூதம் வந்திருக்கேன், பேய் வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு மிரட்டு மிரட்டி சர்ச்சைக்குரிய பதிவுகள் எல்லாம் போட்டு ஒரு வருஷம் யூடியூபே அலற விட்டுட்டு இருந்தார். திருப்பி என்னாச்சுன்னு தெரியல, அந்த மனுஷன் அகோரி வேஷத்தை கலைத்து விட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறார். இப்போ தனக்கு உண்டான செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பிரிந்து போன தன் மனைவியும் இப்போ அவர் ஒன்று சேர்ந்திருக்காரு. அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு குடும்பத்தில் பிரிவு என்பது சாதாரண விஷயம் இல்லை, வலியை தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போது மீண்டும் தன் குழந்தை மனைவிகளோடு சேர்ந்து வாழ தொடங்கி இருக்கிறார். அதை இன்னும் சிறப்பாக செயல்படுத்துறதுக்காக இந்த பிக் பாஸ் மேடையை அவர் பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. இதுல அந்த திருநங்கை அந்த பேட்ச் எடுக்கிற விஷயத்த திருநங்கை நம்ம களியக்காவிளை திருநங்கை இருந்தா இல்லைங்களா, அவங்க அக்ஷராங்கிறவங்க அந்த பேட்சை ரெட் லேபிள் எடுக்கும்போது எல்லார்ட்டையும் கேட்குறாங்க. விஜய் சேதுபதி கேட்குறாரு, ஏன் ப்ளூ பேட்ச் எடுத்தீங்க, ஏன் ரெட் பேட்ச் எடுத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ரீசன் சொல்லும் போது அதில் அந்த திருநங்கை அக்ஷரா சொன்ன ஒரு பதில் கொஞ்சம் ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ஏன்னு கேட்டால், ரெட்டை ஏமா நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னு கேட்கும்போது ரெட் வந்து ஈக்குவாலிட்டின்னு சொன்னார். ஏன்னா மனித உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் என்பது எல்லாருக்கும் ஒரே நிறம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதில் அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கிடைச்சது. பார்ப்போம் அவருடைய அறிவுத்திறனுக்கு இந்த சீசன் எப்படி கை கொடுக்கும், இன்னொரு சிவிலாக உருவாரா என்பது நம்ம போக போக பார்க்கலாம். இது இன்றையோட நிறைவு பெறுகிறது மக்களே. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு வெறும் வீரர்கள் அணிவகுப்புங்கிற மாதிரி கண்டஸ்டன்ட்டோட ஓப்பனிங் பிகினிங் ஷோ தான். இனி ஒவ்வொருவரும் உள்ளே போய் நம்ம தண்ணி டாஸ்க் குழாயடி சண்டையிலேருந்து ஆரம்பித்து யார் யாருக்கு என்ன ரூம் அப்படிங்கிறத பிரித்து யார் யார் எப்படி சண்டை போடுறாங்க. ஏன்னா பிக் பாஸ்னாவே சண்டை, யாரோ ஒருத்தர் தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு சீசனை பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த சீசன்ல இருந்து சண்டை போட்டாதான் பெரிய ஆளு. சண்டைன்னா சட்டை கிழியணும்டா, இங்கே சட்டை கிழியாம வெறும் சவுண்டு மட்டும் விட்டு என்ன பண்றது, கண்டென்ட்டுக்காக சண்டை போடுறாங்கடா, காரண காரியத்துக்காக சண்டை போட்டால் பரவாயில்ல, சண்டை மட்டுமே வீட்டில் நிரந்தரமான தீர்வு கிடையாது, சமாதானம் இருக்கிறது. ஏன்னா ஆரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய சீசன்ல லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல தள்ளி விட்டு ஸ்ட்ரைட்டாக போய் கப்பல்ஸ் வந்தாலும் சைலண்டாக இருந்து வயலண்ட்டாக அவர் சாதித்த காரியத்தை சாதிச்சவர். அந்த மாதிரி இவங்க சண்டை மட்டுமே பிரதானம்னு எடுத்து போட்டாருன்னா அந்த சீசன் போர் அடிச்சிடும். அது போக சண்டை, சமாதானம், சச்சரவு, அன்பு, பாசம், லவ், கோபம் எல்லாமே இதுக்குள்ள, நட்புன்னு எல்லாமே இருக்கு. இதை யார் யார் எப்படி வெளிப்படுத்த போகிறார்கள், எப்படி தங்களை வெளியே காட்டிக்க போறாங்கிறதா இந்த 100 நாள் விஷயம். இதில் யார் முதல் எலிமினேஷன் போவான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இப்பவே சொல்லிடலாம், இது வாட்டர்மெலன் நம்ம தர்பூசணி ஸ்டார் தான். ஏன்னா அவர் தான் டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறதா நேற்று இருந்து ப்ரோமோவில் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம். பட் அதை அவர் தனக்கு நெகட்டிவாக எடுத்துக்கு வர பாசிட்டிவாக எடுத்துக்கு வராங்கிறது இன்னை நாளைய நிகழ்வில் இருந்து நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செந்தில். நன்றி.